Mugurtham veni மாலைலாம் எப்படி ப்ரொஃபஷ்னலாக ரெடி பண்ணுறாங்க, அப்படி ரெடி பண்ணுறதை தான் நான் இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். நார்மலாக வீட்டை யூஸ் பண்ணுற பூ கட்டுற நூல் தான் எடுத்திருக்கேன். லென்த்து வந்து எல்போ லென்த் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன். அந் அதே லென்த்துலேயே ஒரு ஃபைவ் ஸ்டாண்ட்ஸ் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நூல் கண்டில் இருக்க நூலை ஃபைவ் ஸ்டாண்ட் எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த நூலையும் ஒன்றா சேர்த்து ஒரு நாட் போட்டுக்கிறேன். நூல் கண்டில் இருக்க நூல் வந்து கட் பண்ணிடக்கூடாது. நான் யூஸ் பண்ணுற பூ வந்து என்னென்னா அரும்பு தான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சம் லென்த்தான காம்பு இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். ஜஸ்ட்டு கையில் பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். பூ கட்டுற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு பூவை கட்டிக்கணும். எங்கே வச்சு கட்டணுன்னா ஃபைவ் ஸ்டாண்டு நூல் எடுத்திருக்கோம் இல்லைங்களா, அங்கே ஸ்டார்டிங்கில் வச்சு கட்டிக்கணும். அண்ட் then five stand உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் சைடு காட்டியிருக்க மாதிரியே சுற்றிக்கோங்க. க்ரிப்னஸ்க்காக தம் அண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கரை விட்டுட்டு ரிமைனிங் ஃபிங்கரில் சுற்றிக்கோங்க. தம் ஃபிங்கர் வந்து நூலுக்கு மேலேயும் இண்டெக்ஸ் ஃபிங்கர் நூலுக்கு கீழேயும் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு பூ எடுத்து ஃபைவ் ஸ்டாண்டு இருக்குது இல்லைங்களா, அதில் மேலே ஹரிசாண்டலாக வச்சு ஒரு சுற்று சுற்றிக்கணும். நூல் வச்சு சுற்றணுன்னா நூல் கண்டில் இருக்குது இல்லைங்களா ஒரே ஸ்டாண்டு, அந்த நூலை வச்சு ஒரு ரவுண்ட் சுற்றிக்கணும். சுற்றிட்டு அந்த பூவில் இருக்க காம்பை வந்து கொஞ்சம் நகட்டிக்கணும். நகட்டிட்டு நெக்ஸ்ட்டு ஃப்ளவர் வச்சு அதே மாதிரி சேம் மெத்தடில் ஒன் பை ஒன்னாக சுற்றிக்கணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க நூல் வந்து கட்ட கட்ட கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே வரும். சுற்றி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஃபிங்கர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நூலை விட்டு ரிமைனிங் ரிமைனிங் ஃப்ளவர்ஸ்லாம் வந்து அப்படியே கட்டணும். கட்டிட்டு பட் அந்த கிரிப்னஸ் குறையக்கூடாது. கிரிப்னஸை மெயின்டைன் பண்ணிகிட்டே வரணும். கிரிப்னஸ் மெயின்டைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப இழுத்திங்கன்னா ஃப்ளவரோட காம்பு வந்து கட் ஆகிடும். த்ரீ டு ஃபோர் லேயர்ஸ் நீங்கள் கட்ட கட்ட தான் அது வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு வரும், லைக் மாலை ஷேப்பில் வரும். இன்ஃபர்மேஷன், வேணி மாலை முகூர்த்தத்துக்கு பண்ணுறாங்கன்னா வாசனையே இல்லாத பூவாக தான் சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஃபங்க்ஷன் டைமில் கண்டிப்பாக எல்லாருக்கும் டென்ஷன் ஆகும். லைக் ப்ரைட் அண்ட் க்ரூமுக்கு சொல்கிறேன். வாசனை இருக்கிற பூவாக நம்ம வேணி மாலை அப்படிலாம் கட்டிட்டோன்னா இருக்கிற டென்ஷனுக்கு மேலே இந்த வாசனையும் சேர்ந்து நம்மளுக்கு ஹெட்டேக் அதிகமாக்கி விட்டுடும். அதுதான் வாசனை இல்லாத பூவாக சூஸ் பண்ணுவாங்க. இல்லாத பூனா நந்தியாவட்டம், பொக்கே ரோஸு, ஜிப்ஸி இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் இருக்குது. சாமிக்குனா வாசனையான பூ வந்து கட்டுவாங்க. வாசனையான பூவில் சம்மங்கி, சாமந்தி இந்த மாதிரி இருக்க பூலாம் வச்சு சாமிக்கு கட்டி போடுவாங்க. மேக்ஸிமம் சாமிக்கு கட்டுறதெல்லாம் வந்து வாழை நாரில் தான் மேக்ஸிமம் கட்டுவாங்க. பட் ப்ரைடுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா நூல் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸ்டாண்ட்ஸ் வந்து நம்ம ஃபைவ் ஸ்டாண்ட் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு Ten to fifteen strands use பண்ணி கட்டினா தான் அந்த லென்த்துக்கு கொஞ்சம் வெயிட் தாங்கும். ஸோ அந்த மாதிரி ப்ரைடுக்குன்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வாசனை இல்லாத பூவில் வந்து ரொம்ப வெயிட் இருக்காது, வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். வாசனையாக இருக்கிற பூ தான் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ஸோ வெயிட்லெஸ் அண்ட் then வாசனை இல்லாத பூ, இது ரெண்டுத்தையும் மெயின் மெயினாக வச்சு தான் வந்து ப்ரைடுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நான் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள். எண்ட் ஆஃப் the video வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். கட் வீடியோவில் வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வீடியோவும் பாருங்கள், வாய்ஸ் ஓவரையும் வந்து ஒன்ஸ் கேட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கிளியராக புரியும். இதுக்கப்புறம் நிறையா வீடியோஸில் எல்லா ஃப்ளவர்ஸ் வச்சியுமே உங்களுக்கு நிறையா டிசைன் வந்து நான் மேக் பண்ணி காட்டுறேன். நீங்களை எப்படி ஃபினிஷ் பண்ணும் அப்படின்றதையும் நான் கிளியராக இந்த வீடியோவில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். நான் கட்டி முடிச்சுட்டு லாஸ்ட்டு பூவில் வந்து என்ன பண்ணணும்னா, நார்மலாக நம்ம எப்பயுமே நாட் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் ஒரே நாட் வந்து அப்படியே போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிரிப்னஸ் கிடச்சிடும். ரிமைனிங் இருக்க நூலை வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாலை கட்டுறதுல இன்பிட்வீன்லாம் நம்ம கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே தனித்தனியாக ஃப்ளவர்ஸ் வந்துடும். ஸோ ஒன்ஸ் எவ்வளோ லென்த்து கட்ட போகிறீங்கன்னு பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நூல் விட்டு அந்த மாதிரி கட்டிக்கோங்க. இந்த மாதிரி கட்டி முடிச்சிட்ட அப்புறம் உங்களுக்கு ந இன்பிட்வீனில் உங்களுக்கு கேப்ஸ் இருக்க மாதிரி தான் தெரியும். ஏன்னா இது அரும்பாக இருக்கவே இந்த மாதிரி தெரியுது. இது கொஞ்சம் பூத்துட்ட அப்புறம் எப்படி இருக்குன்றதையும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஃபுல்லாக அந்த கேப்ஸே இல்லாத மாதிரி உங்களுக்கு பார்க்குறதுக்கே பர்ஃபெக்டாக இருக்கும்.